Tamil astro life நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சனி பெயர்ச்சி 2025க்கு உண்டான பலன்களை பற்றி ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள், சில ராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக இருக்க போது, சில ராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, ஒரு சில ராசி அன்பர்களுக்கு என்ன மாற்றங்கள் நீங்க செய்தீங்கன்னா அதிலிருந்து ஒரு வெளிவருவதற்குண்டான ஒரு நேரங்களாக இருக்க போகுதுன்றதை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். சனி பகவான்றது பாவ கிரகம். இது பாவ கிரகமான அந்த சனி பெயர்ச்சி பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்தில், அதாவது மீன ராசிக்கு கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு வருகின்ற மார்ச் மாதம் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு சுமார் 8:17 பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சி இந்த மீன ராசி அன்பர்களுக்கு தான் ஜென்ம சனியாக இருக்குது. அடுத்து மேஷ ராசி அன்பர்களுக்கு விரய சனி. இந்த ரெண்டு ராசி அன்பர்களும் தான் இந்த காலகட்டத்துல மிகவும் ஒரு ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. இந்த சனி பகவான் சொன்னோம்னாலே பாவ கிரகம், அடுத்து மெதுவாக நகர்ந்து செல்லக்கூடிய கிரகம். ஒரு ஸ்லோவா எல்லா வேலையும் செய்யறாங்கன்னாலே அவங்களுக்கு அந்த சனியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால அந்த மெதுவாக நகரக்கூடிய கிரகம் 2.5 வருடங்களுக்கு இந்த மீன ராசியில பெயர்ச்சி ஆயிருக்கிறார். இந்த 2.5 வருடங்கள் சொல்லும் போது, அதாவது 2027ஆம் வருடம் ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த மீன ராசியில் சனி பகவான் இருக்க போறாரு. இந்த விரயஸ்தானத்தில் கால புருஷனுக்கு விரயஸ்தானத்துல இந்த சனி பகவான் பெயர்ச்சியாகி எல்லா ராசி அன்பர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, அவர்கள் நினைத்த மாதிரி அந்த மாதிரி. ஏன்னா சனின்றவர் கர்மகாரகன். கர்மகாரகன் சொல்லும்போது நம்ம என்ன பாவ புண்ணியம் செய்யறோமோ அந்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய பலன்களை மாற்றி அமைக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். நம்மளுடைய கர்மா என்ன சொல்லுதோ அதுதான் நம்மளுக்கு விளைவாக வரப்போகுது இந்த சனி பெயர்ச்சியில. அதை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த பதிவை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் சனி பெயர்ச்சியின் மூலமாக எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் அவங்களுக்கு வரப்போகுதுன்றத தெரிஞ்சுப்பாங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த sani peyarchi 2025, அதாவது 4ஆம் இடமான சுகஸ்தானத்திலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்திற்கு இந்த சனி பெயர்ச்சி ஆகுது. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற, அதாவது தன்னுடைய வாழ்க்கையில ஒரு ஏதாவது ஒரு லட்சியத்தை அடைந்தே தீரணும்ன்ற ஒரு குறிக்கோளோட ஒரு மிக வெறித்தனமாக செயல்படக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா இந்த ராசி அன்பர்களுக்கு உபஜயஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதி. அந்த சுகஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சனி பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்றது ஒரு நல்ல ஒரு பலமான ஒரு ஸ்தானம். பாவகத்திலேயே பாத்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக எந்த லக்ன அன்பர்களுக்கு அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்கள் அதனுடைய வேலையை கண்டிப்பாக முழுவதுமாக ஒரு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு ஜாதக ரீதியாக அந்த லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கும்போது இவர்களுடைய வாழ்க்கையில அந்த சொத்துக்களை சேர்ப்பதுல கொஞ்சம் நிதானமா தான் செயல்படுவாங்க. ஏன்னா சனின்றது ஒரு மெதுவான கிரகம், குளிர்ந்த கிரகம். அப்படி இருக்கும்போது ஒரு நிதானமான ஒரு செயல்பாடுகள் இவர்களுடைய ஜாதகத்துல இருக்கும். அதே மாதிரிதான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் விருச்சிக லக்ன அன்பர்களுக்கும் இந்த காலகட்டம் 2025 அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமான ஒரு சூழ்நிலைகளை கொடுக்க போறார். அதே சமயத்துல வேலை வாய்ப்பு சம்பந்தமாக பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து அந்த சொத்துக்களை, பூர்வீக சொத்துக்களை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தை பேருக்கு உண்டான ஒரு முக்கியமான இடம். அடுத்து அந்த வேலை வாய்ப்புக்கு உண்டான வேலை வாய்ப்புகளை இழக்கக்கூடிய அந்த 6ஆம் இடத்திற்கு 12ஆம் இடம் தான் இந்த 5ஆம் இடம். அப்படி இருக்கக்கூடிய இந்த 5ஆம் இடத்துல வேலை வாய்ப்புகளுக்கு, வேலை இடமாற்றத்திற்கு அதிகமான வாய்ப்புகள் இந்த சனி பகவான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொடுக்க போறார். நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் தன்னுடைய தொழில் ரீதியாக நிறைய ஒரு கடன்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. ஏன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 11ஆம் இடத்துல அந்த கேது பகவான் இருக்கிறதுனால இந்த 2025 அந்த ராகு கேது பெயர்ச்சியும் இருக்கிறதுனால தொழில் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை நீங்க சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஒன்னா உங்களுக்கு முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும், பொருட்கள் இருக்காது. இல்ல பொருட்கள் இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் இருக்காது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஆர்டர்ஸ், ஜாப் ஆர்டர்ஸ் எல்லாமே எடுத்திருப்பீங்க. ஆனா கடைசி நேரத்துல அது கேன்சல் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் சொந்தமா பினான்ஸ் தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க. விருச்சிகராசி அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ல தான் அதிகமான ஒரு அக்கறை இருக்கும். உங்களுடைய சொந்த வாழ்க்கையில ஒன்னா லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, இல்ல இந்த பினான்ஸ் தொழில் பண்ணக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பீங்க. இப்படிப்பட்ட இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு பினான்ஸ் தொழில் பண்ணவங்க எல்லாம், அதாவது வட்டிக்கு காசு விட்டு பண்ணினவங்க எல்லாருமே கடந்த 2 வருடங்களாக அதுல நிறைய ஒரு ஏமாற்றத்தை, அதாவது ஒரு வீழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு இந்த 2025 அந்த சனி பயிற்சி 5ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறார். இந்த காலகட்டத்துல நீங்க தொடர்ந்து விடாத ஒரு சில முயற்சிகளை பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு வர வேண்டிய பண வரவுகள் எல்லாமே வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்.
சில பேர் வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதாவது அலுவலகத்துக்கு போய் பிரைவேட் செக்டார்ல வேலை பாக்குறீங்க அப்படின்னா நிறைய பேர் மன ரீதியாக அந்த வேலையில உட்கார முடியாத ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு தயக்கம், ஏதோ ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை, எல்லாம் நம்ம மைண்ட் செட் பண்ணி போய் அந்த வேலையை பாக்குற இடத்துல உட்கார்ந்தா கூட இன்னைக்கு நம்ம எந்த இதுவும் நம்மளுடைய கவனமே சிதறக்கூடாது அப்படின்னு நினைச்சு நீங்க மைண்ட் செட் பண்ணி உட்கார்ந்தா கூட அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு தவறு செஞ்சிருவீங்க. அதனால நிறைய பேச்சுக்கள், அவமானங்கள், அசிங்கங்கள், உங்களுடைய ஜூனியர்ஸ்லாம் உங்களை ஒரு என்ன சொல்றது ஏளனமா பார்க்கக்கூடிய அளவிற்கு அந்த அலுவலகத்துல தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்க விருச்சிகராசி அன்பர்கள் கடந்த காலத்துல எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாமே இந்த காலகட்டத்துல ஒன்னா நீங்க அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும், கண்டிப்பா உருவாகும். உங்களுடைய தசாபுத்தி மாற்றங்கள் நல்லா இருந்ததுன்னா அந்த இடத்துலயே கண்டினியூ பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பா உருவாகும். இல்ல அப்படின்னா உங்களுக்கு தசாபுத்தியும் ஒரு வேற மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்னாங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இடமாற்றம்ன்றது வேற வேலை தேடுவதற்குண்டான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த சனி பெயர்ச்சி இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமண தடைகள் நிறைய இருந்துச்சுங்க. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திருமண தடைகள் அதிகமா இருந்தது. எவ்வளவோ ஒரு போராட்டத்தோட நிறைய பேர்களுடைய ஒரு என்ன சொல்றது, திருமணம்னாலே நிறைய பேர்களுடைய ஆசிர்வாதம் இருக்கணும், அதே சமயத்துல முன்னோர்களின் ஆசிர்வாதம் இருக்கணும், தெய்வ பலம் இருக்கணும். எவ்வளவும் சேர்ந்தாலும் அந்த திருமண வாழ்க்கை அந்த தம்பதியர்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் விருச்சிகராசி அன்பர்கள் செய்த அந்த திருமணம் பாத்தீங்கன்னா எங்கேயோ அறக்க பறக்க நீங்க போய் கல்யாணம் பண்ணிருப்பீங்க. இந்த கல்யாணம் முடிஞ்சா போறோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. இப்படி எல்லாம் இந்த திருமண வாழ்க்கை உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு டாஸ்கா தான் இருந்தது. எப்படி நம்மளுக்கு திருமணம் நடைபெறுமா நடைபெறாதா அப்படின்ற நிறைய தடைகளை சந்தித்து அந்த திருமணத்தை நீங்க கல்யாணம் பண்ணுனீங்க. அதனால அதுக்கப்புறம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது மனக்குழப்பங்கள், அந்த குழந்தை பேரு மூலமாக இன்னும் குழந்தை பேரு இல்லை, 2 வருஷம் ஆச்சு, எங்களுக்கு எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லை, நாங்களும் ரொம்ப பாசமாதான் இருக்கோம், அந்யோன்யமா தான் இருக்கோம், எங்களுக்கு அந்த குழந்தை பேர் பாக்கியமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த குழந்தை பேர்ல இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு தடை. சில பேருக்கு பாத்தீங்கன்னா கர்ப்பப்பை பிரச்சனைகள் நிறைய இருக்கும். ஆண்களுக்கு அந்த தடைகள் எதுவும் இல்லை அப்படின்னா மனைவி ரீதியாக சில தடைகள் இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை, நீங்க என்னதான் செக்அப் பண்ணாலும் உங்களுடைய மனமாகப்பட்டது திருப்தி அடையாத ஒரு சூழ்நிலையில தான் இருந்துட்டு இருக்குது. இந்த 2025 ஸ்டார்டிங்லேயே பாத்தீங்கன்னா மார்ச் மாதம் தான் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதற்கு முன்னாடி ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை, மன அமைதி பெறும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சூழ்நிலையில இருந்து வெளியில வந்து நமக்கு எப்படியாவது குழந்தை பிறந்துரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரப்போகுது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. எப்போதுமே ஜோதிட ரீதியாக நம்ம ஒரு சின்ன மாற்றத்தை சொன்னாலும் அதுல முதல்ல நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை தான் மிகப்பெரிய அளவுல அந்த மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. எப்படி நம்ம யோகாலாம் பண்ணும்போது நம்மளுடைய மனநிலை வந்து ஒன்றுபடுத்தணும், ஒருநிலைப்படுத்தணும் அப்படின்ற அந்த யோகா ஆசிரியர்கள் குருமார்கள் சொல்றாங்களோ அதே மாதிரிதான் ஜோதிடம் பார்க்கும்போது நம்மளுடைய நம்பிக்கையை அந்த இடத்துல வைக்கணும். நம்பிக்கை வச்சோட்டோம்னா நமக்கு அந்த தெய்வ பலம் கூட இருக்கும், நமக்கு அந்த கிரகங்களும் கூட இருக்கும். அந்த நம்பிக்கை இல்லாம இருந்ததுன்னா கிரகங்கள் உங்களுக்கு ஒண்ணுக்கு இரண்டாக பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்து மீண்டு எழுந்து அந்த குழந்தை பிறப்பிலிருந்தும் சில பிரச்சனைகளை தாண்டி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. சில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகளே எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது மேடம், யார் யாரெல்லாமோ போறாங்க, எந்த டேலண்டுமே இல்ல, அவங்கெல்லாம் வெளிநாடுக்கு போறாங்க, நானும் ஒரு 3 வருஷமா அப்ளை பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு எந்த வாய்ப்புகளுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்களுக்கு இந்த 5ஆம் இடத்துல வரக்கூடிய அந்த சனி பகவான் கண்டிப்பாக 100% வெளிநாடு முயற்சிக்கு உண்டான ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட அந்த பாவகம் பாத்தீங்கன்னா 5ஆம் பாவகம், 7ஆம் பாவகம், 11ஆம் பாவகம், 12ஆம் பாவகம், இந்த 4 இடங்களும் சம்பந்தப்பட்டு இருக்கணும். இந்த 4 இடங்களும் சம்பந்தப்படும் போதுதான் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அந்த தடைகள் எல்லாமே நீங்கி நீங்க வெளிநாடு பிரயாணம் செல்வதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை வரப்போகுது. விருச்சிக ராசி பெண்களுக்கு இந்த காலகட்டத்துல தொழில் சம்பந்தமான சில ஒரு பின்னடைவுகள் வரும். ஏன்னா உங்களுடைய அந்த எஃபிஷியன்சி வந்து இன்னும் பத்தல. இந்த பெண்கள் செய்றீங்க, நீங்க தொழில் செய்றீங்க அப்படின்னா நீங்க உங்களுடைய கடின உழைப்புன்றது இந்த இடத்துல இல்ல. அதனால இன்னும் நல்லா கடினமா உழைங்க. ஏன்னா சனின்றது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்தானத்திலையும் உழைப்பை மட்டும்தான் எதிர்பார்ப்பார். அந்த உழைப்புன்றது இருந்தால்தான் இந்த பெண்களுக்கு, விருச்சிக ராசி பெண்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால உங்களுடைய கடின உழைப்பை இன்னும் மேலும் அதிகப்படுத்துங்க, நிறைய வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய பிசினஸ் டெவலப்மெண்ட்டுக்கு என்னென்ன வாய்ப்புகள்லாம் நீங்க வருதோ அதை எல்லாத்தையுமே அப்ளை பண்ணுங்க. கண்டிப்பா இங்க 100% வெற்றி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்பம் சம்பந்தமான சில பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தி கிடைப்பதற்கு இந்த காலகட்டம் இந்த விருச்சிக ராசி பெண்களுக்கு ஒரு நல்ல ஒரு மன அமைதியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடந்த காலத்துல எல்லாம் சில சொத்துக்கள்லாம் வாங்கி அதனால போராட்டம் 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 தான் அந்த மாதிரிதான் இருக்கும். ஏன்னா நீங்க தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுல ஒரு முக்கிய நோக்கமாக இருப்பீங்க. அது நினைச்சுதான் நீங்க சொத்துக்கள்லாம் வாங்குனீங்க. ஆனா அந்த சொத்துக்கள்னால சில பேர் நிறைய பேர் ஏமாந்துருப்பீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதனுடைய மதிப்பு கூடுதலா இருக்கும். இப்ப விற்கணும்னு நினைக்கும் போது அதை விற்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இத மாதிரிலாம் அந்த விற்காம இருக்கிற சொத்துக்களும் புதிய சொத்துக்களும் வாங்குவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி திருக்கணிதப்படி அந்த sani peyarchi 2025 பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.